காலத்துல யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனிமையை தான் விரும்புறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டு குடும்பம் யாராவது நாலு பேர் வந்தா பிடிக்கிறது. அது அமுதா அம்மா தான் ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் அம்மா அமுதா அம்மா சொல்லும் போதெல்லாம் நான் என்ன நினைச்சுப்பேன், அமுதா ராமானுஜம் அம்மா பேசும்போதெல்லாம் நாங்க ரொம்ப சின்ன சட்டி தான் சமைப்போம் அம்மாக்க. நானும் ஜாயிண்ட் ஃபேமிலி தான். ஜாயிண்ட் ஃபேமிலி எப்படி பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்துட்டே இருப்பாங்க. காலையில, மத்தியானம், சாயந்தரம், நைட்டு மூணு வேளை இல்லை நாலு வேளை சமைப்பேன். அந்த மாதிரி சமைச்சிட்டு இருந்து இன்னைக்கு இவ்வளோட சமைக்கும் போது கொஞ்சம் வலிக்க கூட செய்யும். சில சமயம் என்ன சமைக்கிறதுனே தெரியாது. குட்டி பாத்திரத்துல சமைக்கும் போது அந்த சமயத்துல நீ எல்லாரும் வந்தா நல்லா சமைக்கிறேன்னு எங்க வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி அம்மா சொன்னாங்க. சோ அது நல்லா சமைக்கிறேன், என்ன கொஞ்சம் சுமாரா இருக்கு அப்படின்னா நமக்கு அப்படியே சமைச்சு சமைச்சு பழக்கமா போச்சு. நீ கொஞ்சோண்டு சமையல சமைக்கிறது இல்லை. ஒன் ஹவர்ல முப்பது பேர் நாற்பது பேருக்கு சமைச்சிட்டு இருந்த நம்ம இன்னைக்கு ஒரே ஒரு ரசம் அதை வைக்கிறதுக்கு கூட அவங்க அப்படி யோசிக்கிறாங்க. கூட அவங்களால முடிய மாட்டேங்குது. ஏதாவது வாங்கி சாப்பிடணும். அப்படி இல்லையா மிஞ்சி மிஞ்சி போனா அவங்க ரொம்ப அழகா இது பண்றதுன்னா பிரெட் ஆம்லேட். ஒரு ஆம்லேட்டை நல்லா பெருசா போட்டுட்டு அதுல அது வெங்காயம் இருக்காது கேட்கவே வேணாம், அது வேற மாதிரி இருக்கும். போட்டு போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. அவ்வளவுதானே தவிர அவங்களுக்கு அதனால என்ன அந்த ஃபுட் ஹர்ஜ் தான் அதிகமாகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா நல்லா விதவிதமா சாப்பிடுறது இது இவங்களுக்கு அதிகமா இருக்காது. இந்த காலத்து பசங்களுக்கு அந்த ஃபுட் ஹர்ஜ் குறையும்னு பாத்தீங்கன்னா கூடிக்கிட்டே வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க என்ன சொல்றது ஆஹ் டயட். பாதி பேருக்கு பாத்தீங்கன்னா டயட் டயட்டு டயட்டு இது வரும் பெரிய இது. அதுல என்னன்னா அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, இது கலோரி, அது கலோரி, அது இப்படி இது இப்படின்னு சொல்லி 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 அவங்களோட லைஃப் ஸ்டைல்ல எல்லாத்தையும் விட்டு என்னத்தையோ சாப்பிடுறாங்க. அவங்க சாப்பிடுற பொருள் எல்லாம் பார்த்தோன்னா இதெல்லாம் சாப்பிட்டு எப்படா இருக்க முடியுங்கிற மாதிரிதான் நமக்கு இருக்கு. அப்படி என்ன பண்றாங்க, ஒரு வாரம் ஃபுல்லா இந்த டயட் சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த ஒரு நாள் வெளியில போனா பசங்க சாப்பிடுற மாதிரியா சாப்பிடுறாங்க, அவங்க பேய் மாதிரி சாப்பிடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா கண்டதை வச்சு அதே வாங்குறாங்க, இதையும் வாங்குறாங்க, இதையும் அப்படியே டேபிள் ஃபுல்லா நிறச்சு வச்சுட்டு சாப்பிடுறாங்க. நான் இதெல்லாம் எப்படி இவங்க எல்லாம் சாப்பிட முடியும்னு நம்ம அப்படியே உட்காந்து என்ன வேற கேட்பாங்க, உனக்கு என்னமா ஆர்டர் பண்ணலாமா தாயே, நீங்க எல்லாம் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்கும் போதே எனக்கு பசி போச்சு, நான் எனக்கு அதுல ஏதாவது பிடிச்சதுன்னா எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிறேன், எனக்கெல்லாம் நீ எதையும் ஆர்டர் பண்ணிடாத அப்படின்னு. ஏன்னா அப்படி அப்படி எதுக்கு இதுல நீ உங்க வீட்டுல நீ நல்ல சாப்பாடாவே உனக்கு பிடிச்சதாவே சாப்பிட்டுட்டு வேணுங்கிற உடல் உழைப்ப கொடுத்துட்டு வேணுங்கிற அந்த எக்ஸசைஸை நீ பண்ணிட்டு இருந்தாலே உனக்கு உடல்ல பெரும் ப-, பருமன் ஏற்படுறதுக்கு சான்சஸே இல்லை. உடலுக்கு உழைப்பே நம்ம கொடுக்க மாட்டோம், ஒண்ணுமே செய்ய மாட்டோம். அதுக்கப்புறம் ஜிம்ல போயிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னா அது எதுக்கு அத்தனை கிலோ தூக்கிக்கிட்டு, எதுக்கு இத்தனை எக்ஸசைஸ பண்ணிக்கிட்டு, வீட்டு வேலைகளை சரியா செஞ்சாலே இருக்கிற நேரத்துல இந்த வாக்கிங் போனாலே வீட்டை விட்டு இறங்குனாலே காரு இல்ல பைக்கு, இப்படியே இருந்துட்டு இன்னைக்கு மொத்தம் உடம்பையும் கெடுத்துக்கிட்டு மனதளவுலையும் கெடுத்துக்கிட்டு. சொன்ன இல்லையா, என்ன சாப்பாடு நீ சாப்பிடுறியோ அந்த எண்ணம் உனக்குள்ள பாயும். நிறைய வீட்டுல இன்னைக்கு குப்பு தான் சமைச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த அம்மா அப்பாக்களுக்கும் டைம் இல்லை. அம்மாக்கள் என்னைக்கு அவங்களும் ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வேலைக்கு போகலாம், நெசசிட்டி இருந்தா மட்டும்தான் போகலாம். அப்படி இல்லையா குடும்பத்தை பத்தி எவ்வளவு பெரிய விஷயங்க.
ஒரு ஒரு இது. அதனால நெசசிட்டி இருந்து இல்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், பினான்சியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப நமக்கு இதுவா இருக்குன்னா அப்ப நீங்க போங்க. அதுலயும் முடிஞ்ச அளவு எவ்வளவு கம்மி உழைப்பை கொடுத்து நம்ம ஏன்னா வீட்டுக்கும் நம்ம செய்யணும். அந்த வீட்டுக்கு கொடுக்கிற உழைப்ப நீங்க அங்க கொண்டு போய் போட்டு ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த குழந்தைகளையும் கணவரையும் குடும்பத்தையும் வியாதிக்குள்ள போய் நிற்கும் போது நீங்க அந்த பணத்தை செலவு பண்றதுக்கு வந்து பாத்துக்கோங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன். அதுக்காக நான் யாரையும் சொன்ன மாதிரி நீங்க இன்னும் திரும்ப முத மாதிரியே வந்து கிண்டி கதறிட்டுக்கிட்டே இருங்கன்னா நான் சொல்ல வரல. ஆனா நம்ம குடும்பத்தை பாத்துக்க வேண்டிய கடமைகள் ஒவ்வொரு பெண்கள்கிட்டையும் இருக்கு. அதான் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம யாரோ சொன்ன மாதிரி இப்ப நமக்கே யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல இருந்து இன்னைக்கு இந்த குரு நம்மளை கூட்டிட்டு வந்து இங்க விட்டுருக்காரு, இல்லாட்டா நம்மளும் இதே நாலு வேளை சமையல் இதுலயே இருந்திருப்போம் தான். பட் அது அதுவும் வேணும். அங்கிருந்தும் அது எவ்வளவு வச்சுக்கணுமோ அங்க இந்த ஞானத்தை நோக்கிய பயணத்துக்கு எனக்கு இப்படி ஒரு குரு கிடைச்சு நம்மளும் இதுக்குள்ள வந்திருக்கோம் அப்படின்னும் போது அதையும் நம்ம விட்டு கொடுக்க கூடாது.